ஏ தையர் தையர் தையா சொர்கமே என்றாலும் அது நம்மூரை போல வருமா? அட என் நாடு என்றாலும் அது நம் நாட்டுக்கு ஈடாகுமா? பல தேசம் முழுதும் பேசும் மொழிகள் தமிழ் போல் இனித்திடுமா? சொர்கமே என்றாலும் அது நம்மூரை போல வருமா? அட என் நாடு என்றாலும் அது நம் நாட்டுக்கு ஈடாகுமா? மாடு கண்ணு மேய்க்க மேயிறத பார்க்க மந்த வெளி இங்கு இல்லையே. ஆடு புலியாட்டம் போட்டு விளையாட அரச மரம் மேடை இல்லையே. காலை ரெண்டு போட்டி கட்ட வண்டி ஓட்டி காணம் பாட வழி இல்லையே. தோழிகளை அழைச்சி சொல்லி சொல்லி ரசிச்சு ஆட்டம் போட முடியலையே. ஒரு எந்திரத்தை போல அட இங்கே உள்ள வாழ்க்கை இதை எங்கே போய் சொல்ல, மனம் இஷ்டப்பட இல்லை. நம்மூரை போல ஊரும் இல்லை. சொர்கமே என்றாலும் அது நம்மூரை போல வருமா? அட என் நாடு என்றாலும் அது நம் நாட்டுக்கு ஈடாகுமா?